ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
எல்லாம் வல்ல சண்முகரின் பேரருளால் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இனிதே முடிந்து ஆங்கில புது வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் உங்களுக்கு எல்லா நலன்களும் பெற சண்முகரை வேண்டிக் கொள்கிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan.
பரூரி பிறவாதே கனகபாடு துழலாதே திருப்பொற்பாத தனுபூதி திருப்பொற்பாத தனுபூதி சிறக்க பாலி தருள்வாயே திருப்பொற்பாத
தனுபூதி
சிறக்க பாலி தருள்வாயே பரப்பராறு குறியோனே பரதபால கணியோனே பரப்பரார் குறியோனே
பரத்த பாலு கனியோனே
பரபராறு குறியோனே பரதபால கணியோனே பரபராறு குறியோனே
பரப்பட்டாறு குறியோனே பரத்த பாலு கனியோனே
திருக்கை சேவ் கொடியோனே திருக்கை சேவல் கொடியோனே ஜெகத்தில் ஜோதி பெருமாளே திருக்கை சேவ் கொடியோனே
ஜெகத்தில் ஜோதி பெருமாளே
பெருமாளே திருப்போர்பாத தனுபூதி சிறக்க பாலே தருள்வாயே
திருப்பொற்பாத தனுபூதி சிறக்க பாலை தருள்வாயே.
ஜெகத்தில் ஜோதி பெருமாளே
ஜெகத்தில் ஜோதி பெருமாளே.
பெருமாளே ஏ ஏ.
கருப்பற்றூரிப் பிறவாதே பொது திருப்புகழ். கரு பற்று ஊறிப் பிறவாதே, கருவிலே பிறப்பிலே ஆசை ஊறி நான் பிறவாமலும், கனக்கப்பாடுற்று உழலாதே, மிகவும் பாடு உற்று கஷ்டங்களை வருத்தங்களை நான் அடைந்து திரியாமலும், திரு பொற்பாதத்து அனுபூதி, திரு முக்தி செல்வமாம் உனது அழகிய திருவடி அனுபவச் சிந்தனையை நினைவு விருப்பத்தை சிறக்க பாலித்து அருள்வாயே, நான் சிறப்புற எனக்கு பிரசாதித்து அருள் புரிவாயாக.
பரப்பற்றாருக்கு உரியோனே, பரப்பு ஆசை பெருக்கு அற்ற பெரியவர்களுக்கு உரியவனே. பரத்து அப்பாலுக்கு அணியோனே, மேலானதாய் யாவற்றையும் கடந்து அப்பால் உள்ள இடத்துக்கு அருகில் உள்ளவனே. திருக்கை சேவல் கொடியோனே, திருக்கரத்திலே சேவல் கொடி கொண்டவனே. ஜெகத்தில் ஜோதி பெருமாளே, உலகிலே ஜோதி பொருளாம் பெருமாளே, உனது அழகிய திருவடி சிந்தனையை நான் சிறப்புற எனக்கு பிரசாதித்து அருள் புரிவாயாக.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.